வடே வடே வடே.
என்ன பாஸ்கி, என்ன திடீர்னு வடை சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சா? காலங்காத்தால இப்படி வடை வடைன்னுட்டு.
ஆமா கிரி, வடையும் சாப்பிடணும் போல இருக்கு, சொலவடையும் சொல்லணும் போல இருக்கு.
சொலவடைனா பழமொழி தானே பாஸ்கி?
ஆமா கிரி, அதே தான். ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தானே வச்சுக்கியேன். இப்ப மலையில விளைஞ்சா மாகாணி, நிலத்துல விளைஞ்சா நன்னாரிங்கிற மாதிரி கிராமத்து மக்கள் பேசுற பாஷையில வட்டார மொழியில இருந்ததுன்னா அது சொலவடை. அதுவே கொஞ்சம் பாலிஷ் போட்டா பழமொழி ஆயிடுது.
பாஸ்கி, உங்க விளக்கம் ரொம்ப நல்லா தான் இருக்கு. அக்காடு வெட்டி பருத்தி விதைக்கிறேன்னா அப்பா எனக்கு ஒரு வேட்டி உனக்கு ஒரு வேட்டின்னாராம். இதை எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார் பாஸ்கி.
கிரி, சரியாத்தான் சொல்லியிருக்காரு உங்க அப்பா. நீ இப்படி குண்டக்கா மண்டக்கான்னு எதையாவது சொல்லிட்டு இருந்திருப்ப, அதான்.
ஆமா ஆமா, உங்களுக்கு எங்க அப்பாவை வம்புக்கு இழுக்காட்டி எதுவும் பேச தெரியாதே. அடி நாக்குல நஞ்சும் நுனி நாக்குல அமுதம்னு ஒரு சொலவடை சொல்லுவாங்க. நீங்க அதை போலத்தான் போங்க.
ஐயோ, உன்னோட பேச்சை கேட்டு ஜெயிக்க முடியுமா? நான் வர்றேன்ப்பா.